ரத்னம் நாம படம் பார்க்குற காலம் முதல் பார்த்து பழகிய பழிக்கு பழி வாங்குகிற அடிப்படம் தான். ஆனால் அப்படி சொல்லி கடந்து போக முடியாது. கொஞ்சம் விரிவாக பார்த்தோம்னா, பகவானு பூஜை செய்துட்டு தட்டேந்தி பிச்சை எடுத்து பிழைப்பது அவமானமாக உணருகிற, பிச்சை எடுக்கும் குடும்பத் தொழில் தங்களோடு போகட்டும்னு பையனை ஐபிஎஸ் ஆக்கிய, பையன் விருப்பத்துக்கு இசைந்து தாழ்ந்த ஜாதி பொண்ணை திருமணம் செய்து வைக்கவும் தயங்காத முற்போக்கு சிந்தனை உள்ள பிராமண குடும்பம் தாழ்ந்த சாதிக்காரர்களான மணமகளின் திருட்டு குடும்பத்தால் ஐஏஎஸ் மகனை இழக்க நேரிடுகிறது. அந்த குடும்பத்துக்காக தன் தந்தையோட கொலைக்கு அப்பா ஜாதியை ஏத்துக்கிட்டு காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பழி வாங்கின மகன் கதை தான் ரத்னம். ரத்த வாடையோடு தமிழகம் எட்ட நிப்பாட்டி வைத்திருக்கும் அரசியலை பின்வாசல் வழியாக உள்ளே நுழைக்க முயற்சித்திருக்கிறார்கள் என்று புரிய ஐன்ஸ்டைன் அறிவெல்லாம் தேவையில்லை. நச்சு அரசியலை சினிமா வழியாக நுழைத்தால் முன்வாசல் வழியாக தாம்பூலத்தட்டுடன் வரவேற்க தமிழர்கள் அரசியல் விழிப்புணர்வு அற்றவர்கள் அல்ல என்பதை படக்குழுவினர்களுக்கு உணர்த்துவோம். அப்ப சரி.